அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். எப்படியாச்சும் ஜெயிச்சிடுங்க அண்ணா அப்படின்னு சூரி பார்த்தீங்கன்னா சீமானிடம் சொல்லியிருக்கிறது அப்படின்றது ஒரு பெரிய பரபரப்பு உண்டு பண்ணியிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இது குறித்து அந்த வீடியோல முழுமையாக பார்க்க போறோம், வாங்க பார்க்கலாம். விடுதலை படத்தோட வெற்றிக்காகவும் விடுதலை இரண்டாம் பாகம் எப்போ அப்படின்னு கேட்கறதுக்காகவும் பிஹைண்ட்வுட்ஸ் நிறுவனம் பார்த்தீங்கன்னா ஒரு நிகழ்ச்சியை ஏற்படுத்தியிருந்தாங்க அப்படின்னு தான் சொல்லணும். பிஹைண்ட்வுட்ஸ் கோல்டு மெடலில் வெறும் சூரிக்கு விருது மட்டும் கொடுத்து விட்டுறாம விடுதலை இரண்டாம் பாகத்திற்கான ஒரு பட்டிமன்றமே நடந்துச்சு அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். இதில் பார்த்தீங்கன்னா வெற்றிமாறன், சூரி மற்றும் அந்த படத்துடைய தயாரிப்பாளர்கள், ஆனால் இதில் யாருமே எதிர்பார்க்காம சீமான் அவர்களும் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல அமர்ந்திருந்தாரு. இவங்களுக்கு விருது கொடுக்கறதுக்காக வந்திருந்த சீமான் அந்த இடத்துல அமர்ந்திருந்ததும் அதற்கு பிறகு இவங்களுக்கு சீமான் எந்தெந்த வகையில் உதவி இருக்காரு அப்படின்றத வெற்றிமாறனும் சூரியும் மாறி மாறி பகிர்ந்த ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா நம்ம அனைவருக்குமே தெரியாத நிறைய விஷயங்களாக தான் இருந்துச்சு. இதுலயும் வெற்றிமாறன் பார்த்தீங்கன்னா சீமான் பொய் சொல்றாரு அப்படின்ற ஒரு பெரிய விமர்சனமே இருந்துச்சு அப்படின்னும், ஆனா அவர் சொல்லிய எல்லா வார்த்தைகளுமே உண்மைதான் அப்படின்றத இந்த அசுரன் படத்துல உண்மையிலேயே சீமானோட ஆதரவு நிறையவே இருந்துச்சு அப்படின்னு பகிர்ந்திருந்தார் வெற்றிமாறன். சீமான் பொய் சொல்றாரு அப்படின்ற ஒரு முத்திரை குத்துன அனைவருக்குமே பார்த்தீங்கன்னா இது ஒரு பெரிய செருப்படியாக இருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். வெறும் அசுரன் மட்டும் இல்லாம எனக்கு என்னென்ன சந்தேகங்கள் இருந்தாலுமே அண்ணன் சீமான் அவர்களை நான் நேரடியாகவே தொடர்பு கொள்றதும் அதுக்கு பிறகு அவர் நேரடியாகவே போய் பார்க்கறதும் அப்படின்னு அந்த அளவுக்கு ஒரு யதார்த்தமான மனிதராகவும் ஒரு யதார்த்தமான நண்பராகவும் தான் சீமான் இன்ன வரைக்கும் இருந்துட்டு இருக்காரு அப்படின்னு வெற்றிமாறன் அவர்கள் பார்த்தீங்கன்னா சீமானை குறித்த நிறைய நல்ல விஷயங்களை பகிர்ந்திருக்காரு. இன்னொரு பக்கம் சூரி பார்த்தீங்கன்னா மைக்ல பேசும்போதே அண்ணன் இருக்காரு அப்படின்னு சொன்ன உடனே எனக்கு ரொம்பவே கைகாலெல்லாம் நடுங்க ஆரம்பிச்சிடுச்சு அப்படின்னும், ஏன்னா எனக்கான ரசிகர்கள் அப்படின்றத விட அண்ணன் சீமான் அவர்கள் வராரு அப்படின்றதுக்காகவே லட்சக்கணக்கான தம்பி தங்கைகள் வந்திருப்பாங்க அப்படின்னும், அவங்களாம் வந்திருக்காங்க அப்படின்னு ஒரு பக்கம் பயமா இருக்கு. அண்ணன் சீமான் அவர்கள் என் பக்கத்தில் சேர் போட்டு உட்காந்துருக்காரு அப்படின்னு நினைக்கும் போதே ரொம்ப பெருமையாக இருக்கு, கொஞ்சம் பயமாகவும் இருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தாரு சூரி. இந்த மாதிரி சீமானை புகழ்ந்தது மட்டும் இல்லாம யாருமே எதிர்பார்க்காத விஷயமாக சூரி என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நிச்சயமாக நீங்க ஜெயிச்சிடணும்னா அப்படின்னு கேட்டிருந்தது சூரி இந்த அளவுக்கு ஒரு தமிழ் தேசியவாதியா அப்படின்றத காட்டியிருக்கு. சொல்லி வச்ச மாதிரி அனைத்து பிரபலங்களுமே தற்போது தமிழ் தேசியத்திற்கு ஆதரவாக குரல் கொடுக்கிறது அப்படின்றது இது ஒரு வரலாற்று புரட்சிக்கான நேரம் அப்படின்றத ரொம்ப வெளிப்படையாகவே காட்டுது. மேலும் சூரி சொல்லியிருப்பதை குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்னும், பிஹைண்ட்வுட்ஸ் நிறுவனம் இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சியை ஏற்பாடு பண்ணியதற்கு பின்னணியாக என்ன விஷயம் இருக்கும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களோ அது உங்க கமெண்ட்ஸில் தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.